நம்ம சேமியா எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறோம். அடுப்பில் எண்ணெய் சட்டி வச்சதுக்கப்புறம் எண்ணெயை ஊற்றி நல்லா கொதிக்க விடணும். கொதிக்க விட்டதுக்கப்புறம் கடுகு ஆட் பண்ணணும். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் பச்சை மிளகாய் போடணும். நல்லா வெடிக்கணும். கடுகு நல்லா வெடித்ததுக்கப்புறம் பச்சை மிளகா போட்டு அதை ஆட் பண்ணி கொஞ்சம் லைட்டாக வதக்க வேண்டியது தான். வதக்குனதுக்கப்புறம் நறுக்கி வச்ச வெங்காயத்தை போட்டு அதையும் நல்லா சிவப்பு கலரில் வர வரைக்கும் வதக்கணும். நல்லா அதான் நல்லா வதக்க வேண்டியது தான் எண்ணெயில். அதுக்கப்புறம் லைட்டாக உப்பு ஆட் பண்ணி வதக்கணும். அப்போ தான் நல்லா வெங்காயம் நல்லா வதங்கி வரும். அப்படியே போட்டு நல்லா வதக்கிட்டே இருக்க வேண்டியது தான். இது வந்து வீடியோ எடுத்து ஆடியோ ஆட் பண்ணுறதுனால கொஞ்சம் டைமிங் மிஸ் ஆகுது. அதுக்கப்புறம் தக்காளி ஆட் பண்ணணும். தக்காளி ஆட் பண்ணி அதையும் நல்லா வதக்கணும். நல்லா செவந்து வர அளவுக்குன்னு சொல்லுவாங்கள்ல, வீட்டில் எல்லோரையும் கேட்டு போட்டிங்கன்னா சொல்லுவாங்க, அந்த அளவுக்கு வதக்கணும். அதுக்கப்புறம் மஞ்சத்தூள் இன்க்ரீடியன்ட்ஸ் அதை ஆட் பண்ணி அதையும் நல்லா வதக்க வேண்டியது தான். நல்லா வதக்கிட்டே இருக்கணும். நல்லா வதக்குனதுக்கப்புறம் வாட்ரு ஆட் பண்ணி நல்லா கொதிக்க விடணும். நல்லா கொதித்து நல்லா நல்லா நம்ம தெரியும் பார்த்தாலே கொதிக்கிறது. கொதித்ததுக்கப்புறம் நான் சேமியா பாக்கெட் எடுத்து அதில் போட்டு அப்படியே கிண்ட வேண்டியது தான். சேமியாவை அப்படியே அந்த வாட்ரு ட்ரை ஆகிற அளவுக்கு கிண்டிக்கிட்டே இருந்தால் சேமியா அதிலே வெந்துடும். வெந்ததுக்கப்புறம் சுட சுட சேமியா ரெடி ஆயிடுச்சு. நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்க வேண்டியது தான், சாப்பிட வேண்டியது தான். அதுக்கு வந்து சுகர் யூஸ் பண்ணால் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். Thank you friends.